ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் சிக்கன் குழம்பு, சிக்கன் குழம்பு இல்லை, சிக்கன் கிரேவி. அதை எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கும் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருட்டும். நான் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா, ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். எனக்கு சின்ன வெங்காயம் போடுறது பிடிக்கும். உங்களுக்கு பெரிய வெங்காயம் போடுறது அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக பிச்சு வச்சுருக்கேன். அப்புறமேட்டு ஒரு சின்ன சைஸ் தக்காளி பழம், அப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு பேஸ்ட். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். எனக்கு வந்து எப்படின்னா எண்ணெய் காயறதும் தெரியாது, காயாமல் இருக்கிறதும் தெரியாது. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2-3 நிமிஷத்துலேயே கடுகு போட்டு விட்ருவேன். அது காஞ்சதுக்கப்புறம் வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போது கடுகு போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அப்புறமா சோம்பு கொஞ்சம். இப்போது வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நான் இப்படி தான் தெறிக்குன்னு சொல்லிட்டு கடுகு போட்டோன்னே ஓடிடுவேன், சீரகம் போட்டோன்னே ஓடிடுவேன், கருவேப்பிலை போட்டோன்னே ஓடிடுவேன், வெங்காயம் போட்டோன்னே ஓடிடுவேன். இந்த மாதிரியாச்சும் நீங்கள் யாராச்சும் ஓடுவீங்களா? தெறிக்கும்னு சொல்லிட்டு ஓடி போயிடுங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் மல்லித்தழையும் அதே சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போகட்டும். அதுக்கப்புறமா நான் வந்து தக்காளி கொட்டி எப்போவுமே சிக்கனுக்குள்ளே வந்து கொஞ்சமாக உப்பு, கல் உப்பும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டுப்பேன்.
இப்போ நம்ம இதை வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லாவே வணங்கிடுச்சு. ஸ்மெல் வருது, இஞ்சி பூண்டோட ஸ்மெல். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். நான் அதிகமாகலாம் தக்காளி போட மாட்டேன். இதை வந்துட்டு நம்ம நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி வணங்குறதுக்காக கொஞ்சமாக நான் வந்து இப்போது உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா அடி பிடிச்சிடாம கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் எண்ணெய் கம்மியாக ஊற்றுறீங்க, எண்ணெய் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா வந்துட்டு பிடிக்காது. எண்ணெய் கம்மியாக ஊற்றுனீங்க அப்படின்னா கீழே வந்துட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடும், அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். சிலிண்டர் காலி. சிலிண்டர் காலியாக போச்சு. இன்னொரு தடவை பற்ற வச்சு பார்ப்போம். தெரியுதா உங்களுக்கு? புகை வருது பாருங்க. சைடில் செல்லில் தெரியுது என்னன்னு தெரியல, புகை வருது. சிலிண்டர் காலியாச்சுன்னு மாமாவுக்கு ஃபோன் பண்ணேன். மாமா சிலிண்டர் தூக்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு வழியாக மாமா சிலிண்டர் எடுத்துகிட்டு வந்து மாட்டிகிட்ருக்காங்க. காலில் வச்சிடாதீங்க. மறுபடியும் நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப புளிக்காத தயிராக எடுத்துக்கோங்க. மசாலா ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் தூள் தான் நான் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா கரம் மசாலா தூள், கரம் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள், போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வந்துட்டு நல்லா அந்த மசாலா வாசம்லாம் போகட்டும். நான் வந்துட்டு சிக்கன் பொடி இதெல்லாம் எதுவுமே சேர்க்க மாட்டேன். வரமிளகாத்தூள், மல்லித்தூள், அப்புறமா கரம் மசாலா தூள், கொஞ்சமாக கரம் மசாலா. சும்மா நல்லா சிக்கன்லாம் போட்டு நல்லா அதெல்லாம் வெந்ததுக்கு அப்புறமா கடைசியில் ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு பெப்பர் போட்டுக்குவேன். அவ்வளோதான். சிக்கன் மசாலா இதெல்லாம் போட மாட்டேன். நான் மோஸ்ட்லி சிக்கன் குழம்பெல்லாம் வச்சதில்லை. எப்போவுமே சிக்கன் வாங்கினா எங்கள் வீட்டில் சிக்கன் கிரேவி தான். இப்போ வந்து மசாலா வாசம்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சிருக்க சிக்கனை போட்டுடலாம் இதுக்குள்ளே. சிக்கனை போட்டுட்டு அந்த மசாலாவோட சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே இப்போதைக்கு ஊற்றிடாதீங்க. உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் வரமிளகா போட்டுக்கலாம், வரமிளகா தூள். இது ஒரு மெத்தடு. அப்புறம் இன்னொரு மெத்தடில் செய்வேன். அப்புறம் பெப்பர் சிக்கன், மிளகா சிக்கன், அந்த மாதிரி நம்ம என்ன சேர்க்குறோமோ அதோட பேரை வச்சு சிக்கனை போட்டுற வேண்டியதுதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும், தெரியுதா? நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இது வந்துட்டு அந்த எண்ணெயிலேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா வணங்கட்டும். ஏன் அப்படின்னா சிக்கன் வேறு தண்ணி விடும். சிக்கன் தண்ணி விட்டு நம்மளும் தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா சல சலன்னு ஒரு மாதிரி ஆயிடும். எனக்கு பிடிக்காது, அதனால தண்ணி சேர்க்க மாட்டேன் நான். இது நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறமா 15 நிமிஷம் 10 நிமிஷம் எண்ணெயில் வணக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்பேன். ஏன்னா கிரேவி தானே பண்ண போகிறோம், கொஞ்சமாக தண்ணி இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிப்பேன். இது பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா. தண்ணி ஊற்றணும் அப்படின்னா வெள்ளையாயிரும். அப்புறம் மறுபடியும் அது நல்லா கொதிக்க கொதிக்க மறுபடியும் இந்த கலருக்கு வந்துடும் உங்களுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது தேவையான அளவுக்கு நான் வந்துட்டு உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக போட்டுட்டு நீங்கள் பார்த்துட்டு கூட போட்டுக்கலாம். ஏன்னா கம்மியாக இருந்தால் கூட மறுபடியும் போட்டுடலாம் இல்லைங்களா. ஜாஸ்தி போயிடுச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க.
நான் சமைச்சா எனக்கே நாக்கில் எச்சி தான் ஊறும். சிக்கன் யார் சமைச்சாலும் சமைக்கும்போது அப்படி இருக்கும். ஆமாம் தானே? சிக்கன் பாருங்கள், நான் தண்ணியே ஊற்றலை. தெரியுது உங்களுக்கு? நான் தண்ணியே ஊற்றலை. இதில் எவ்வளோ தண்ணி இருக்கு பாருங்க, தெரியுதா? தெரியுதா? ஏன் அப்படின்னா சிக்கன் வந்துட்டு தண்ணி விடும்னு சொல்லுவாங்க. தண்ணி வரும், கறியிலேருந்து வெளியே தண்ணி வரும். அதனால தான் நான் தண்ணி ஊற்ற மாட்டேன். இப்போ வந்து நம்ம உப்பு பார்த்துக்கலாம். உப்பு வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ சிக்கன் வந்துட்டு நல்லாவே வணங்கியாச்சு. ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மல்லித்தழை போய் விட்டுடலாம். வணக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணால் நம்ம சிக்கன் ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். இந்த சிக்கன் கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். டாடா பாய்.